வாடிவாசல் வந்துருங்க.
கயிறு வாங்க, வெயிட் பண்ணுங்க வீரர், வெயிட் பண்ணுங்க.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோட உலையூர் குருசாமி துணையோடு மாவீரன் ஜெயராம் நினைவாக MJ நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் எம் நீதி ராஜா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவருக்கு தருணத்திலே கோடான கோடி நன்றி கடன்களை உருத்தாக்கி இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி ஒன்றிய செயலாளர் பொட்டல் பச்சேரி MS Stalin சார்பாக 201, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய இணை செயலாளர் தனுஷ் பாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள். மேலும் சிறப்பு பரிசாக
வல்லாங்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்
SMR ஷேக் அலாவுதீன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்ற வடமாடு ஒளிபரப்பு என்றாலே PK Media என்றும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்துணை ஜல்லிக்கட்டு நிகழ்ச்சி மற்றும் வடமாடு நிகழ்ச்சிகளை தெல்ல தெளிவோடு ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கின்ற பிரபாகரன் கலைக்கூடம் PK Media சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் உலையூர் குருசாமி துணையோடு மாவீரன் ஜெயராம் நினைவாக MJ நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு முறையோடு அனுமதி வழங்கி பாதுகாப்பிற்காக வருகை தந்திருக்கின்றார். காக்கி சட்டையோடு கம்மா கரையிலே காத்து நிற்கும் கருப்பசாமி போல வெயிலில் காய்ந்து மழையில் நனைந்து உணவு உண்ணும் நேரம் உறுதியாய் தெரியாது. குழந்தைகள் பாசத்தை நெஞ்சில் மறைத்து உயர் அதிகாரிகளின் ஆணைக்கு இணங்க காவல் பணிபுரிவதற்காக வருகின்றிருக்கின்ற தமிழ்நாடு காவல்துறை அத்துணை சொந்தங்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி, அத்துணை அரசு அதிகாரிகளுக்கும் நன்றி கடன்களை உரித்தாக்கி, பட்ட பகலிலே வெட்ட வெளியிலே வியர்வையாடு தனிய அரும்பாடு பட்டுக் கொண்டிருக்கின்ற திண்டுக்கல் அபி போட்டோகிராபி நண்பர்களுக்கு இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி,
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக
SRN Palangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
உலையூர் குருசாமி துணையோடு மாவீரன் ஜெயராம் நினைவாக MJ நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா?
அந்த காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய கடலாடி ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி MS Stalin சார்பாக 201, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முதுகுளத்தூர் ஒன்றிய இணை செயலாளர் தனுஷ் பாண்டி சார்பாக 201, மேலும் சிறப்பு பரிசாக வல்லக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் SMR ஷேக் அலாவுதீன் நினைவாக 501 சிறப்பு பரிசு.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தென் நாட்டினுடைய கதாநாயகன் கடலாடி ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய தலைவர் பொட்டல் பச்சேரி மரியாதைக்குரிய MS Stalin அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை.
இந்த நாட்டிற்கு சிறப்பு பரிசாக தென் நாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டினுடைய பிதா மகள், எத்தனை மனிதர் வந்தாலும் உமக்கில்லை என்பதற்கு இணங்க கடலாடி ஒன்றிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக தலைவர் பொட்டல் பச்சேரி MS Stalin அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் இடையவட்டி AVM Manoharan அவரது சின்னத்தம்பி காலை சார்பாக 101 சிறப்பு பரிசா.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
கிழிக்கும் நெஞ்சுகள் கொம்புகளை நேர்மைக்கு வித்தாடி நிலம் குத்தி வந்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் போக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் சி கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் Munichalai GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா. வட்டம் போட்டு களத்தில் அசுரனாய் ஆடும் அழகனே, உன் வீசும் காற்றில் உன் வேடி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரியா, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அந்த மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் Munichalai GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் வீராம்பல் வீரம்பாள் சார்பாக ராசு, வீரம்பாள் ராசு சார்பாக 251 சிறப்பு பரிசு.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். வீரர்களும் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக மதுரை மாவட்டம் முனிச்சாலை ஜி எம் உதயா பிரதர்ஸ் அசோக் சரத் வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
பெரியஇலை விஜயகாந்த் மக்கள் மன்ற தலைவர் கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுகிறது. பெரியஇலை கோவிந்தராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுகிறது.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட அந்த கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் முனிச்சாலை ஜி எம் உதயா பிரதர்ஸ் அசோக் சரத்
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாராந்தை பிஜேபி கிளை தலைவர் சார்பாக என் முனியசாமி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் RR Ramesh Babu அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கடலாடி ஒன்றிய கழகத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய கழக தலைவர் பொட்டப்பச்சேரி மண்ணின் மைந்தர் MS Stalin அவர்கள் சார்பாக 201, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக இணை செயலாளர் தனுஷ் பாண்டியன் சார்பாக 201 வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முனிச்சாலை மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ராமநாதபுரம் மாவட்டம் உலையூர் மண்ணிற்கு புகழ் சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சி கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar Sangaiah Dhanasekar சார்பாக சங்கையா முனியசாமி துணையோடு மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு மாத காலங்களாக சொந்த வேலைகளை விட்டு விட்டு கண் உறக்க மறந்து அரும்பாடுபட்டு இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் நீதி ராஜா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அப்போ கமிட்டிக்கு முன்னாடி நிக்காதீங்க, ஸ்டேஜுக்கு முன்னாடி தள்ளி போயிருங்க.
ஏங்க அப்ப எல்லாம் அமைதியா இருக்க. ஜோர சுட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
அப்போ ஸ்டேஜுக்கு முன்னாடி உட்காருங்க, கீழே உட்காருங்க.
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா,
நாளைய வரலாறு காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை முனியசாமி முரியேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழ கண்டனி காளி துணையோடு தவமணி அவரது காளி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் தென்றல் நகர் விக்கி தமிழண்டா குழு வீரர்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அடுத்த ரவுண்ட் அறிவிச்சாச்சு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிறைக்குளம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் தட்சிணாமூர்த்தி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 301 சிறப்பு பரிசு.
லாஸ்ட் பார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் பெரியஇலை மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தர்ம முனீஸ்வரர் கோவில் ஆலய உற்சவ விழாவினை முன்னிட்டு அந்த இமானுவேல் சேகரன் புகழ் ஓங்கினார். பெரியஇலை ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள், மகளிர் மன்றங்கள், வெளிநாடு வாழ் நண்பர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சி கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Palangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் முனிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்? அப்ப உட்காருங்க கீழே. கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிட ஆட்டம்.
அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி கீழே உட்காருங்க. இந்த பக்கம் போங்க, வரைக்காத.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெரியஇலை மண்ணின் மைந்தர்கள் தியாகி குரலி கண்ணுசாமி நினைவாகவும் சின்னமுத்து நினைவாகவும் பெரியஇலை ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற
வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்தபடியாக சிக்கல் காளிமுத்து நாடார் மளிகை கடை உரிமையாளர் முனியசாமி முருகேஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் கீழ கந்தனி காளி துணையோடு தவமணி அவரது காளி காளை. அந்த காலையில் எதிர்வதற்காக சிவகங்கை தென்றல் நகர் விக்கி தமிழந்தாகுழு தங்களை தயார் நிலையில் வைத்திருக்கிறார்.
அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம், சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி ரெண்டு, கடைசி ரெண்டு, கடைசி 2 நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோட
மதுரை மாவட்டம் முன்னிச்சாலை GM Udaya brothers Ashok Sarath வாத்தியார் புகழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு ராமநாதபுரம் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் உலையூர் குருசாமி துணையோட மாவீரன் ஜெயராம் நினைவாக MJ நண்பர்கள் வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, பெரியஇலை மண்ணின் மைந்தர்கள் தியாகி
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிட ஆட்டம்.
பெரியஇலை தியாகி குரலி கண்ணுச்சாமி அவர்கள் நினைவாகவும் சின்னமுத்து அவர்கள் நினைவாகவும் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள், மகளிர் மன்றங்கள் சார்பாக மிக சிறப்பான முறையிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடந்து கொண்டிருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய மாடுபிடி வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த சுற்றில் சி கருப்பையா கருப்பாயி திலகர் ஜெயந்தி குடும்பத்தார்கள் சார்பாக SRN Pazhangulam Dhanasekar சார்பாக சங்கையா சாமி துணையோடு மதுரை மாவட்டம் முன்னிச்சாலை GM உதயாவர்.